ஹாய், சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஆனியன் ரைஸ் ரெசிபி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக தாளிப்பு மாதிரி எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, ஆனியன் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு உங்களுக்கு வந்து ஆனியன் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா ஒரு பேர்னிங் ஸ்டேஜ்க்கு வரணும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக வந்து உப்பு கொஞ்சமாக போட்டு நல்லா வந்து வதக்கிக்கிறேன். ஸோ இதில் வந்து மெயினான டேஸ்ட்டே பார்த்திங்க அப்படின்னா ஆனியன் தாங்க. ஸோ ஆனியன் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் கேர் எடுத்து இதில் வந்து வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த சாப்பாடு வந்து ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதை வந்து உங்களோட ரெகுலராக ஒரு டிஷ்ஷாகவே வச்சுப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ரெசிபி சூப்பராக வந்து இருக்கும். நீங்கள் வந்து நல்லா அந்த ஆனியன் பார்த்திங்க அப்படின்னா அந்த சைட்லாம் பாருங்கள், ஒரு மாதிரி கோல்டன் கலர் அண்டு ஒரு பேர்னிங் ஸ்டேஜ்க்கு வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுங்கள். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக ஆட் பண்ணியிருக்கேன். இது வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். கறி மசால் ஒரு மட்டன் மசால்னு போட்டிருக்கேன். உங்ககிட்ட சிக்கன் மசால் இருக்குது, இல்லை கரம் மசாலா இருக்குது அப்படின்னா இங்கே ஏதாவது ஒரு மசால் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா போதும். இது கூட லாஸ்ட்டாக பார்த்திங்க அப்படின்னா ஜீரகத்தூளும் மிளகுத்தூளும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வந்து அந்த எண்ணெயிலேயே வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கணும். ஓகேங்களா? உங்களுக்கு எவ்வளோ ஸ்பைசஸ் வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப காரம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆனியனோட க்ரன்ச்சினஸ் வந்து ஒவ்வொரு பைட் ஒவ்வொரு வாய் சாப்பாட்லேயும் உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ கண்டிப்பாக வந்து ஸ்பைசஸ் வந்து பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா ரொம்ப காரமாகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆனியனை வந்து டாமினேட் பண்ணிடும். ஓகேவா? ஸோ அதனால் பார்த்து ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலா ஐட்டம் எல்லாம் நல்லா அந்த எண்ணெயிலேயே 2 நிமிஷம் வதக்கிட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஊற்றிக்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலா எல்லாம் வந்து நல்லா அந்த ஆனியனில் வந்து கொஞ்சம் இறங்கும். ஆனியன் வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ணெயில் வந்து ரோஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? தண்ணி ஊற்றும் போது உங்களுக்கு வந்து அந்த ஆனியன் கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்க மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த தண்ணி ஊற்றும் போது ஒரு ஃப்ளேவர் வரும், அந்த பேர்னிங் கேரமலைஸ்டு ஒரு ஃப்ளேவர் வரும். அது ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி வந்துருச்சுன்னா ஆனியன் வந்து ரெடி, கரெக்டான ஒரு பக்குவத்தில் இருக்குது அப்படின்றது அர்த்தம். ஸோ இப்போ வந்து நீங்கள் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு வடித்த சாதம் நீங்கள் எடுத்து அந்த மசாலோட வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா சுவையான சாப்பாடு ரெடி. உங்களுக்கு எவ்வளோ சாப்பாடு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பேருக்கு 2 வேளைக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபுல்லாக வந்து கிளறி விட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பைட்லேயும் அந்த ஆனியன் கிடைக்கும் போது நீங்கள் அந்த ஆனியனோட கேரமலைஸ்ட் அந்த சாஃப்ட்னஸ், க்ரன்ச்சினஸ் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. ஸோ இறக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சுவையான சாப்பாடு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.